ஒரு பிரச்சனை, ஆமாம் பிரச்சனை, இந்த பிரச்சனை நடந்துருச்சு, இதை சரி செய்யறேன்னு சொல்கிறதுக்கு ஒருத்தனுக்கு தைரியம் கிடையாது. ஒருத்தன் வெளிப்படையாக பேச மாட்டீங்க. எல்லாரும் அதை மடை மாற்றி கதை சொல்கிறதுக்கும் இருக்கிற மக்கள்லாம் முட்டா பையன் கேன பையன் மாதிரி வந்து நீங்கள் ஒரு கதையில் உருட்டுவதுன்றது எப்படி இயல்பாக ஏற்றுக்கொள்ள முடியும்? இந்த குடும்பத்திற்கு உதயநிதி என்ன பதில் சொல்ல போகிறார்? இவ்வளவு ஒரு மோசமான ஒரு ஆட்சியை கொடுத்துட்டு எப்படி உங்களால் வெக்கமில்லாமல் இந்த மாதிரி பேச முடியும்? முதல்ல நேரு துறை சார்ந்து எவ்வளோ பெரிய பிரச்சனை இருக்குன்னு நம்ம பார்த்துருக்கோம்ல. உங்கள் ஆட்சி லட்சணத்தில் தயிரை வாங்கி குடித்தா கூட, மோரா மாற்றி குடித்தா கூட செத்து போகிற அளவுக்கு தான், கெட்டு போனதை விற்கிற அளவுக்கு தான் விட்டுட்டு உட்காந்துருக்கீங்க. அவங்ககிட்ட காசை வாங்கிட்டு எனக்குன்னா விற்க விட்றீங்க அப்படின்னு எடுத்துக்கலாமா? பச்சை குழந்தைய பறி கொடுத்தவன் வீட்டில் எவ்வளோ அழுவான், எவ்வளோ வலி வேதனை ஏற்படும். நீங்கள் சமீபமாக நம்ம பே பார்க்கும்பொழுது பார்த்துருப்போம், ஒரு நாள் மழையில் வந்து பார்த்திங்கன்னா அரும்பாக்கத்தில் ஒரு சின்ன பையன் ஷாக் அடித்து இன்னொரு வாலிப பையன் வந்து காப்பாற்றினான்.
ம்
நாலாயிரம் கோடி நக்கிட்டு போன கதையோட விளைவு உங்களுக்கு புரியுதா? ஒரு நாள் மழைக்கு எப்படி தாங்காமல் இப்படி நிற்கும் தண்ணி? ரெண்டாவது விஷயம் பார்த்தீங்கன்னாக்கா எப்படி வந்து சாலைகளில் மின்கசிவு ஏற்படும்? ஏன் முதல்வர் வசிக்கிற தெருவிலையோ கே என் நீட்டு நேரு வசிக்கிற தெருவிலையோ இந்த மாதிரி பிரச்சனை வரவே மாட்டேங்குது?
ம்
இப்போது என் கையில் நிதி கொடுக்கவே இல்லை, எனக்கான இலாக்காக்கான நிதி ஒதுக்கப்படவே இல்லை, எதையும் செய்ய முடியாதுன்றது வெளிப்படையாக பேசிட்டார். இப்போ வெளிப்படையாக பேசினோடனே யார் ரியாக்ட் பண்ணணும் இதுக்கு?
ம்
முதலமைச்சர் ரியாக்ட் பண்ணணும், இல்லை நிதியமைச்சர் ரியாக்ட் பண்ணணும். appavu நீ ஏன் ரியாக்ட் பண்ணுற? உன் வேலை என்ன? நீ நடுநிலையாளர், நீ ஆளுநர் சொல்கிறீல்ல, ஆளுநர் தபால்காரன் சொல்கிறியா இல்லையா? திமுககாரன் சொல்கிறீல்ல, அப்போ appavu நீ என்னவா இருக்கணும்?
ம்
திமுக ஆட்சியில் வந்து இங்கே குற்றம் செய்யக்கூடிய நபர்களுக்கு ரொம்ப சுதந்திரமாக எளிமையாக எதுவும் சாத்தியம் பொழுது கூடிய சீக்கிரம் அப்போ ஞானசேகரன் வெளியில் வந்துடுவான். கரெக்டுங்களா?
ம்
நம்ம அப்படி தான் அதை பார்க்க முடியும் பொழுது இது ஒரு ஆட்சி முறையா?
ம் இது மாதிரியான பல அரசியல் நிகழ்வுகளை தெரிந்து கொள்ள Reflect Voice சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். Reflect Voice நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணல் பகுதியில் நம்மோடு காங்கிரஸ் கட்சியிலிருந்து Rawther அவர்கள் இணைந்திருக்கிறார்கள். வரவேற்று நிகழ்ச்சிக்குள் செல்வோம். வணக்கம்.
வணக்கண்ணா சார்.
எதிர்கட்சி அதிமுகவுடைய எதிர்கட்சி தலைவர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் இன்றைக்கு திருச்சி உறையூர் பகுதியில் குடிநீரில் கழிவு நீர்கள் கலந்து ஒரு சிறு ஒரு குழந்தை உட்பட மூணு பேர் இறந்து போயிருக்கதாக செய்திகள் வந்திருக்கு. அது குறித்து எதிர்கட்சி தலைவர் வந்து கேள்விகள் எழுப்புறாரு. இது குறித்து பதில் சொல்லும்போது கே நேரு அவர்கள் இப்போ அது அதுக்கான அமைச்சராக இருக்கும், அவருடைய சொந்த தொகுதி வேறு.
ம்
அவர் சொல்லும்போது இந்த இது வந்து கழிவு நீரால் ஏற்பட்டது உண்மை கிடையாது. அந்த ஊரில் வந்து ஒரு திருவிழா நடக்குது, அந்த திருவிழாவில் கொடுக்குற குளிர்பானம் அது மாதிரி கூல்ட்ரிங்க்ஸு மோர் கொடுத்ததுனால அதை குடித்ததுனால ஏற்பட்டதாக தான் இருக்கும். இது வந்து நேரடியாக குடிநீருக்கு இதுக்கெல்லாம் வந்து காரணம் இல்லை அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கிறாரு.
ம்
என்ன அந்த குடிநீர் பிரச்சனை, அந்த குழந்தைகள் இறப்பு, அது என்ன விஷயம், அது இன்னைக்கு ரியாக்ட் பண்ணியிருக்கிறத எப்படி பார்க்குறீங்க?
குளிர்பானங்கள்னால குளிர்பானங்கள் குடித்து இந்த மாதிரி உயிரிழப்பு ஏற்படுதுனாக்கா கெட்டுப்போன குளிர்பானங்கள் விற்கிற அளவுக்கு தான் இங்கே உணவு பாதுகாப்புத்துறை, சுகாதாரத்துறை, இங்கே இருக்கக்கூடிய முதலமைச்சர், இந்த ஆட்சி முறை இருக்குன்றதை அப்போ நேரு ஒத்துக்கிறாரு. அப்படி தானே? உங்கள் ஆட்சி லட்சணத்தில் தயிரை வாங்கி குடித்தா கூட, மோரா மாற்றி குடித்தா கூட செத்து போகிற அளவுக்கு தான், கெட்டு போனதை விற்கிற அளவுக்கு தான் விட்டுட்டு உட்காந்துருக்கீங்க. அவங்ககிட்ட காசை வாங்கிட்டு எனக்குன்னா விற்க விட்றீங்க அப்படின்னு எடுத்துக்கலாமா?
ம்.
பணத்தை வச்சு நீங்கள் எல்லாத்துலேயும் பணம் பார்க்கக்கூடிய பேய்கள் மாதிரி தான் சொல்லுவாங்களே, சாத்தான்களை என்ன சொல்லுவாங்க, பேய்கள் ஆட்சி செய்தால் பிணம் தின்னும் சாத்திரங்கள்ன்ற மாதிரி எவ்வளவு ஒரு முட்டாள்தனமான ஒரு ஸ்டேட்மெண்ட்டை கூச்சம் இல்லாமல் பேசுகிற அந்த மக்கள் அவ்வளோ பேர் வந்து பாதிக்கப்பட்ட மக்கள் பாதிக்கப்பட்ட மக்கள் பதிவு பண்ணுறாங்க. நாங்கள் தொடர்ச்சியாக கொண்டு போய் கம்ப்ளைண்ட் கொடுத்துக்கிட்டே இருக்கோம், ஜேஇட்ட கொடுக்குறோம், ஏஇட்ட கொடுக்குறோம், எல்லா நபரும் வர்றான் போகிறான் வந்து இங்கே பார்க்குறான். ஒவ்வொரு முறையும் வந்து அதை சரி செய்யணும் ஐயாயிரரூவா கொடுன்னு கேட்குறாங்களாம். வரவெல்லாம் ஐயாயிரரூபா கூட சரி சரி நீ காசு கொடுக்காம நாங்கள் வேலையை தொட மாட்டோம்னு சொல்லி வீம்புக்கு போட்டு வச்சதோடைய விளைவு இன்றைக்கி குடிதண்ணீரில் வந்து இந்த மாதிரி வந்து கலப்படம் சாக்கடை நீர் கலந்து ஒரு குழந்தை வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னாக்கா சின்ன குழந்தை இறந்துருக்கு.
ம்.
அதனால் திருவிழாவுக்கு போச்சா, மோர் குடிச்சுதா, ஒன்றும் செஞ்சா ஒன்றும் கிடையாது. முதல்ல நல்லா பேசிகிட்டு இருக்கு, அடுத்த நாள் இந்த தண்ணீர் கல குடிக்குது, பார்த்தா இறந்து போது. அந்த பக்கத்து வீட்டு நபர் சொல்கிறார், நான் டெய்லி வாக்கிங் போகும்போது அந்த குழந்தை அதுவே கை காட்டும் பேசும், டெய்லி எனக்கு அது அந்த குழந்தைய பார்த்துட்டு போகிறது வழக்கம், இன்றைக்கி வந்து கேட்டால் இறந்து போச்சுன்றாங்கன்னு அவ்வளோ வேதனையை பதிவு பண்ணுறாரு. இவ்வளவு ஒரு மோசமான ஒரு ஆட்சியை கொடுத்துட்டு எப்படி உங்களால் வெக்கம் இல்லாமல் இந்த மாதிரி பேச முடியுது? முதல்ல நேரு துறை சார்ந்து எவ்வளோ பெரிய பிரச்சனை இருக்குன்னு நம்ம பார்த்துருக்கோம்ல. நீ என்ன புனிதவானா நீ பேசுறது நாங்கள் அப்படியே நம்புறதுக்கு?
ம்.
உன்னுடைய துறையில் எவ்வளோ பெரிய ஊழல் இருக்குது அப்படின்றத இன்றைக்கி வந்து நிரூபணம் செய்யப்பட்டிருக்குது. இன்றைக்கி பார்த்தீங்கன்னாக்கா அமலாக்கத்துறை வந்திருக்குது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா அவருடைய மகன் அவருடைய சகோதரர் வீட்டில் நடக்கக்கூடிய ரைடு, அந்த குற்றச்சாட்டு எல்லாமே இருக்கும் பொழுது இந்த ஆட்சி முறையில் இங்கே நீங்கள் எவ்வளோ ஒரு மோசமான ஒரு ஆட்சின்னு பாருங்கள். இப்போது
அந்த இடத்துல கே நேரு பேசும்போதே ஒன்று சொல்கிறாரு, இருபது ஆண்டு காலமாக நான் வந்து இந்த தொகுதியில் எம்எல்ஏவாக நான் இருக்கிறேன், கிட்டத்தட்ட தமிழ்நாடு முழுக்க அஞ்சு கோடிக்கு மேற்பட்ட நபர்களுக்கு ஒவ்வொரு நாளும் நான் குடிநீர் கொடுத்துக்கிட்டு இருக்கோம்.
ம் ம் ம்
ஒரு இடத்துல நடந்த வச்சுக்கிட்டு நீங்கள் எல்லாமே ஒட்டுமொத்தம் இதுதான்ற மாதிரி பேசுறீங்களே அப்படின்னு கேட்குறாரு.
ஒரு இடத்துல கலைஞர் செத்து போனது பெரிய இழப்பு நீங்கள் பேசுனீங்கல்ல, பேசுனியா பேசலையாடா?
ம்.
பதில் சொல்லுங்கள், பேசுனியா பேசலையா? கலைஞர் செத்து போயிட்டா நீங்கள் எவ்வளோ வருத்தப்பட்டீங்க? ம் நல்லா யோசிச்சு பாருங்கள். மெரினாவில் இடம் கொடுங்கன்னு எவ்வளோ அழுதிங்க. அன்றைக்கி ஸ்டாலின் அழுதுலேருந்து எல்லாரும் அழுத பொழுது யாருமே நாங்கள் ஆனந்தப்படலையே. சரி, இவ்வளோ மூத்த தலைவர் இறந்துட்டாரே, இங்கே அவருடைய மகன் இப்படி அழுகிறாருன்னு சொல்லி எல்லாரும் வருத்தம் தான் பட்டோம். ஒரு வயது முதிர்ந்த நபருங்க, அஞ்சு முறை ஆட்சி செஞ்சு ஒரு ஆட்சி கட்டில் உட்காந்துட்டாரு, எதிர்கட்சி தலைவர் பதவியெல்லாம் இழந்திருக்கிறாரு, நல்லது செஞ்சிருக்காரு, கெட்டது செஞ்சிருக்காரு, பல வாரியாக வாழ்ந்திருக்கிறாரு. ஆனாலும் ஒரு பெரிய ஒரு அரசியல் தலைவர் வாழ்ந்து இறந்துட்டாருன்னும் பொழுது அந்த இறப்பை உங்களால் தாங்கிக்க முடியாமல் அழுகிறீங்கன்னா பச்சை குழந்தைய பறி கொடுத்த வீட்டில் எவ்வளோ அழுவான், எவ்வளோ வலி வேதனை ஏற்படும். நம்மளால் நான் பைத்தியம் மாதிரி தெரியுதா இவங்களுக்கு?
ம்.
நல்லா கேட்குறேன் நான். நீங்கள் எவ்வளோ முட்டாள்தனமாக இருக்குது பாருங்கள். இன்றைக்கி நீங்கள் சமீபமாக நம்ம பே பார்க்கும்பொழுது பார்த்துருப்போம், ஒரு நாள் மழையில் வந்து பார்த்தீங்கன்னா அரும்பாக்கத்தில் ஒரு சின்ன பையன் ஷாக் அடித்து இன்னொரு வாலிப பையன் வந்து காப்பாற்றினான்.
ம்.
நாலாயிரம் கோடி நக்கிட்டு போன கதையோட விளைவு உங்களுக்கு புரியுதா? காசை ஒதுக்குறேன் ஒதுக்குறேன் வேலை செஞ்சுட்டோம் செஞ்சுட்டேன்னு சொல்கிறேன், ஒரு நாள் மழைக்கு எப்படி தாங்காமல் இப்படி நிற்கும் தண்ணி?
ம்.
ரெண்டாவது விஷயம் பார்த்தீங்கன்னாக்கா எப்படி வந்து சாலைகளில் மின்கசிவு ஏற்படும், எப்படி ஏற்படும்?
ம்.
ஏன் முதல்வர் வசிக்கிற தெருவிலையோ கே என் நீட்டு நேரு வசிக்கிற தெருவிலையோ இந்த மாதிரி பிரச்சனை வரவே மாட்டேங்குது? நீங்கள் எவ்வளவு மக்களை திட்டமிட்டு நீங்கள் வந்து அவருடைய உணர்வுகளை புண்படுத்தி அவர்கள் வந்து இறப்பிலும் கூட அரசியல் செய்து கேவலமான இந்த இறப்பை வச்சு அரசியல் செய்ததில் திமுக தாங்க முதலிடம்.
புரியுதுங்களா? அனிதா இறந்து போச்சு, அதை வச்சு ஒரு இது.
ம்.
அடுத்தடுத்து நீட்டுக்காக மாணவ பிள்ளைகளை இறந்ததுக்கான காரணம் யார் நமக்கு தெரியும். அதுக்கு நீங்கள் இவ்வளோ பெரிய வந்து அதை வச்சு ஒரு இது. நீங்கள் கள்ளக்குறிச்சி கள்ளச்சாராய மரணம் நடந்த பொழுது கணவனை பறி கொடுத்துட்டு வந்து நிற்கிறாங்க, இவங்க நிதி கொடுக்குறாங்களா அந்த இதுக்கு ஃபோட்டோக்கு போஸ்ட் கொடுக்க சொல்லி இறந்த பெண்மணி, அதாவது கணவனை இறந்துட்டு வந்து நிற்கிறாங்க, அவங்க மனைவியை ஏவா வேலு பிடிச்சி திருப்பி விட்றாரு, திரும்ப கேமரா பாருன்ட்டு. எவ்வளோ விளம்பரம் விரும்பியா இருக்கான் பாருங்கள்.
ம்.
நீங்கள் கணவர் இழந்த அந்த துக்கத்தில் இருக்கிறவங்க முதல்ல வந்து அவங்க ஆசுவாசப்பட்டு வெளியில் வர்றதுக்கு எவ்வளோ டைம் எடுக்கும், அதை கூட விளம்பரம் மாற்றணும். இன்றைக்கி கள்ளக்குறிச்சி கள்ளச்சாராய மரணத்தை தாண்டி இன்றைக்கி பாருங்கள், இன்றைக்கி தண்ணியில் கூட இந்த மாதிரி இருக்குது. வீடு தோறும் கல்வி, வீடு தோறும் மருத்துவன்ற வீடு தேடி சாவை கொடுக்குற நீங்கள் நீங்கள் எப்படி இதை பற்றி பேசலாம்? அப்போது மக்கள் உயிரை நீங்கள் வந்து ரொம்ப துச்சமாக மதித்து எங்கள்கிட்ட அதிகாரம் இருக்குது, ஆட்சி இருக்குன்னு சொல்லிட்டு பேசுறதா இருக்கட்டும், மறுபடியும் இந்த நீட்டை கையில் எடுத்து ஒரு கேவலமான ஒரு அரசியல் பண்ணுறாங்க தெரியுமா?
ம்.
நீங்கள் சட்டமன்றத்தில் ரெண்டு பேரும் நீங்கள் அடிச்சுக்கிட்டு பேசுகிறத பார்த்தீங்கல்ல, நீ அமித்ஷா கூட நீங்கள் கூட்டணி போகிறீங்களே bjp யோட, நீட்டை ஒழிச்சாதான் போவேன்னு ஏன் சொல்லலை?
ம்.
நீ ஏன் ஏன் முதல்ல ஒப்புதல் கொடுத்த? ஏன் போய் திமுக காரன் கையெழுத்து போட்டு கொடுத்தான்?
ம்.
அதுக்கு பதில் சொல்லு. நீ நீட்டோட ரகசியத்தை எங்களுக்கு தெரியும், வந்த உடனே ஒழிச்சிருவோம் முத கையெழுத்துல உதயநிதி சொன்ன கொடுத்த வாக்குறுதின்றது அவ்வளோ ஊர்ஜிதமாக சொல்லும் பொழுது மக்கள் என்ன நினச்சான், ஏதோ பேசி ஒரு ஒப்பந்தத்தின் அடிப்படையில் வந்துட்டீங்க, இப்போ நீங்கள் வந்த உடனே ஒழிச்சிடுவீங்கன்னு சொல்லி பெற்றோரும் எல்லாரும் சேர்ந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா பதினொன்றாவது ப பன்னெண்டாவது கிடையாது, பத்தாவது ஒன்பதாவது படிக்கக்கூடிய வீட்டு பிள்ளைகளுக்கு கூட அவங்களுடைய பேரண்ட்ஸ் கூட ஓட்டு போட்டாங்க. ஏன்னா நம்ம பிள்ளைகளுக்கு ஏதோ நல்லது நடக்கும்ட்டு. ஆனால் இந்த ஆட்சி வந்ததுக்கப்புறம் நீங்கள் பாருங்கள், இங்கே பாருங்கள், பைரவி, தனுஷ், கனிமொழி, நிஷாந்தி, கீர்த்திவாசன், சுபாஷ் சந்திரபோஸ், ராஜலக்ஷ்மி, ஜெயா, முத்துலக்ஷ்மி, சத்யா, தேவதர்ஷினி, ராசி, லக்ஷயா, ஜெகதீஸ்வரன், சௌந்தர்யா, அனு, ஸ்வேதா, சுஜித், துளசி. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னாக்கா பத்தொம்போது பிள்ளைகள் இறப்பு.
ம்.
புரியுதுங்களா? அப்போது இந்த இழப்பு என்பது எவ்வளவு அந்த குடும்பத்துடைய கெடு அந்த நிலையை வந்து நிலைகுலைக்க செஞ்சுருக்கோம். பிள்ளையை பார்த்து பார்த்து ஆசையாக வளர்த்துருக்காங்க. அவங்கள வந்து இப்போ தூக்கி கொடுத்துட்டு இதில் வந்து ஒரு ஒரு தகப்பனும் இதே மாதிரி இந்த ப தன் பையன் இறந்ததுக்கப்புறம் அவருமே தற்கொலை பண்ணிட்டு இறந்து போயிடணும் பொழுது பல குடும்பத்தை நிர்மூலப்படுத்தி விட்டு பிணங்களின் மீது ஏறி உட்கார்ந்து உங்களுக்கு எப்படி இந்த சிம்மாசனம் அமைச்சு ஆட்சி அமைக்க உங்களுக்கு மனசு வருதுன்னு ஒரு விஷயம் இருக்குல்ல.
ம்.
திமுக இவ்வளவு ஒரு மோசமான ஒரு சூழலை ஏற்படுத்தி விட்டு ஒரு பிரச்சனை, ஆமாம் பிரச்சனை, இந்த பிரச்சனை நடந்துருச்சு, இதை சரி செய்யறேன்னு சொல்கிறதுக்கு ஒருத்தனுக்கு தைரியம் கிடையாது. ஒருத்தன் வெளிப்படையாக பேச மாட்டீங்க. எல்லாரும் அதை மடைமாற்றி கதை சொல்கிறதுக்கும் இருக்கிற மக்கள்லாம் முட்டா பையன் கேன பையன் மாதிரி வந்து நீங்கள் ஒரு கதைகளை உருட்டுவதுன்றது எப்படி இயல்பாக ஏற்றுக்கொள்ள முடியும்? இந்த குடும்பத்திற்கு உதயநிதி என்ன பதில் சொல்ல போகிறார்?
ம்.
நான் வாட்சேன், இந்த மாணவ பிள்ளைகள் குடும்பம் நிர்கதியாக நிற்கிதுல, இதுக்கு என்ன பதில் சொல்ல போகிறீங்க? முதலமைச்சருக்கு என்ன பதில் சொல்ல போகிறார்? ரகசியம் தெரியும், ஒழிச்சிருவேன், கிழிச்சிருவேன், பிடுங்கிருவேன் அவ்வளோ சொல்லிட்டு இந்த பிள்ளைகளை பலிகடாக ஆக்கிட்டு இன்னைக்கு மறுபடியும் என்ன தெரியுமா பேசுகிறாங்க?
நீட்டை பற்றி மறுபடியும் ஆரம்பித்தது மட்டும் இல்லாமல் தமிழையும் தமிழ் மொழியையும் அழிக்க பார்க்கிறார்கள். இப்படி தமிழையும் தமிழர்களையும் அழிக்க பார்க்கிறார்கள், இதை நாங்கள் விட மாட்டோம். அழிக்கிறது உங்கள் ஒப்பனும் உங்கள் ஆட்சி தானே, வேற யார் அழிக்கிறா?
ம்.
தமிழை யாருங்க அழிச்சா? நீங்கள் சொல்லுங்கள் பார்ப்போம்.
ம்.
உதயநிதி பிள்ளைங்களுக்கு ஹிந்தி தெரியுது, உதயநிதியுடைய துணைவியாருக்கு ஹிந்தி தெரியுது, அன்பில் மகேஷ் பிள்ளை ஃப்ரெஞ்சு படிச்சுக்கிட்டு இருக்கிறான். இவங்க வீட்டு பிள்ளை எல்லாத்தையும் படிச்சுக்கிறானுங்க, எல்லாத்தையும் கற்றுக்கிறாங்க, இவங்க வச்சிருக்க ஸ்கூலில் எல்லாமே கற்றுக்கிறாங்க.
ம்.
ரொம்ப சொபஸ்டிகேட்டாக வாழ்க்கை வாழ்ந்துக்கிட்டு இருக்கிற நீங்கள் உங்கள் குடும்பத்தை இந்த ஆட்சியை வச்சு உங்கள் குடும்பத்தை நீங்கள் வந்து மேம்போக்காக மாற்றிக்கிட்டீங்க. என் வீட்டில் இருக்கக்கூடிய பிள்ளைகள் இன்னும் காலைக்கு உணவுக்கு வந்து வழி இல்லாமல் ஸ்கூலில் போய் உணவுக்கு கையேந்திர மாதிரி நிற்கிறதும், ஆயிரம் ரூபாய்க்கு உங்கள்கிட்ட கியூவில் நிற்கிறதும் நிற்கிது. ஒன்றுமே இல்லாமல் இப்போ அந்த வீட்டு பிள்ளைகள் இன்றைக்கி வந்து எவ்வளோ பெரிய யூனிவர்சிட்டி, எவ்வளோ பெரிய இடத்துல போய் படிக்கிறீங்க, எத்தனாயிரம் கோடிக்கு அதிபதியாக மாறிக்கே, உங்களால் எப்படி இவ்வளோ பொருளாதார வளர்ச்சி பெற முடிஞ்சு?
ம்.
நியாயமாக உழைச்சி சம்பாரித்து பொழைச்சி கவர்மெண்ட் கொடுத்த காசில் எம்எல்ஏக்கான சம்பளம் இது, எம்பிக்கான சம்பளம் இது, இவ்வளோ தான் வந்து அதுக்கடுத்து இவ்வளோ பெரிய தொழில் செஞ்சு அதில் சம்பாரிச்சுன்னு சொல்லி கணக்கு வழக்குகளோடு இப்படி தான் நீங்கள் மேலே வந்தீங்கன்னு சொன்னால் நம்புறதுக்கு நம்ப முடியுமா உங்களால்?
ம்.
எவ்வளவு இதில் நாடகம் போட்டுட்டு இவங்க மாறி மாறி அடிச்சுக்கிறது, அதிமுகவும் திமுகவும் அடிச்சு கொள்றதா இருக்கட்டும், இவர்கள் ஒவ்வொரு நிலைப்பாடும் பாருங்களேன். ஒரு ஒரு நிகழ்வு நடந்துட்டாலே ஐஏஎஸ் அதிகாரி போய் சொல்ல வைக்கிறது, ஐபிஎஸ் அதிகாரி போய் சொல்ல வைக்கிறது, அமைச்சர் பெருமக்களே உள்ளே பூந்து போய் சொல்கிறது.
ம்.
ஆவினில் இதே போல தான் சிறார்கள் வேலை செஞ்ச போது சிறார்கள் வேலையே செய்யலன்னு அவர் ஆவினில் அப்போ வந்து தங்கம் தென்னரசா?
இல்ல, அதான் இப்போ இந்த இந்த விஷயம் ஒரு பக்கம் போயிட்டுருக்கு. இப்போ இன்னொரு பக்கம் PTR palanivel thiagarajan அவர்கள் ஏற்கனவே நிதித்துறை அமைச்சராக இருந்தார்.
ம்
இப்போ அது இலாக்கா மாற்றப்பட்டு தகவல் தொழில்நுட்ப பிரிவில் இருக்கார்.
ம்
இன்றைக்கி அவர்கிட்ட அந்த மானிய கோரிக்கைகள் பேசும்போது சட்டமன்ற உறுப்பினர் கேட்கும்போது இனிமேல் எங்கள் தொகுதிகளுக்கு இந்த மாதிரி IT park வேணும் அப்படின்னு சொல்லி கேட்குறாரு.
ம்
உடனடியாக palanivel thiagarajan அவர்கள் சொல்லும்போது எங்கள் எனக்கு அந்த அதிகாரமும் கிடையாது, எங்கிட்ட நிதியும் கிடையாது.
ம்
ஒரு இருபது வருஷமாக நீங்கள் வந்து இந்த ஐடி இது எல்லாமே தொழில்துறையில் தான் இருக்குது, எங்கள் பக்கம் இல்லைன்னு சொல்லிட்டு ஒரு ஆத்திரகமாக நம்ம பேசுகிறத பார்க்க முடியுது.
ம்
உடனே அப்பாவும் ரியாக்ட் பண்ணுறாரு, இதெல்லாம் நீங்கள் உள்ளுக்குள்ளே முதல்வருக்குள்ளே பேசிக்கணும், வெளியில் பாசிட்டிவாக நீங்கள் சொல்லுங்கள் அப்படின்ட்டு இருக்காரு.
ம்
அதை பார்த்தீங்களா?
பார்த்தேன் பார்த்தேன். பேசாமல் அப்பாவே எழுதி கொடுத்துட வேண்டியதானே, யார் யார் என்ன பேசணும்னு. வெக்கக்கேடுங்க இதெல்லாம். ஒரு எவ்வளோ பெரிய கல்வி திறன் படைத்த நபர் ptr நமக்கு தெரியும்.
ம்.
அந்த கட்சியில் ரொம்ப நேர்மையான நபரும் சொல்லப்படக்கூடிய நபர், வெளிப்படைத்தன்மையோடு இருக்கக்கூடிய நபர். அவர் சாபக்கேடோ என்னவோ அவங்க அவங்க குடும்பத்தில் இருந்தனால திருப்பி எல்லாத்தையும் விட்டுட்டு வந்து மாட்டிக்கிட்டார். சும்மா ஒரு வாள் லண்டன்ல இருந்தவரை வா வான்னு கூப்பிட்டு கூப்பிட்டு இந்த மாதிரி வந்து கேவலப்படுத்தி ரொம்ப இந்த இடத்தில் அவர்கள் ஏன் இவ்வளோ துணிவாக ஒரு விஷயத்தை பதிவு செஞ்சால் நம்ம பார்க்கணும்.
ம்.
தன்னை வந்து நாளைக்கு வந்து ஊழல்வாதின்னு சொல்லி மக்கள் சுற்றக்கூடாது, ஒன்றுமே சொல்லலை, நிதி உதவி கொடுத்துட்டு நாளைக்கு என்ன பண்ணுவாங்க திமுக எப்பயுமே குரங்கு குட்டியை விட்டு ஆழம் பார்க்குற மாதிரி தன்னை தக்க தன்னை தற்காத்து கொள்வதற்கு அடுத்தவனை பலியாகிற ஆக்கிடுவானுங்க.
ம்.
அப்போது என் கையில் நிதி கொடுக்கவே இல்லை, எனக்கான இலாக்காக்கான நிதி ஒதுக்கப்படவே இல்லை, எதையும் செய்ய முடியாதுன்றது வெளிப்படையாக பேசிட்டார். இப்போ வெளிப்படையாக பேசினவுடனே யார் ரியாக்ட் பண்ணணும் இதுக்கு?
ம்.
முதலமைச்சர் ரியாக்ட் பண்ணணும், இல்லை நிதியமைச்சர் ரியாக்ட் பண்ணணும். appavu நீ ஏன் ரியாக்ட் பண்ணுற? உன் வேலை என்ன?
ம்.
நீ நடுநிலையாளர், நீ ஆளுநர் சொல்கிறீல்ல, ஆளுநர் தபால்காரன் சொல்கிறியா இல்லையா? திமுககாரன் சொல்கிறீங்களா?
ம்.
அப்போ appavu நீ என்னவா இருக்கணும்? பேசுறதுக்கான டைம் ரெண்டு பேருக்கும் வாய்ப்பு கொடுக்கறது கேட்கணும், அவ்வளோதான். அன்பார்லிமெண்ட் வேர்டு இருந்துச்சுனாக்கா அதில் வந்து நீ வந்து அவை குறிப்புலேருந்து எடுக்கிறேன்னு சொல்லணும், இவ்வளோதான் உன் வேலை. அதை விட்டுட்டு நீ என்னமோ உள்ளே பூந்து எல்லாத்துக்கும் கம்பு சுற்றிட்டு உட்காந்துருக்கிறது என்ன மாதிரியான போக்கு?
ம்.
இப்போ நல்லா புரிஞ்சுக்கோங்க, ptr சொல்லக்கூடிய இந்த வார்த்தை என்பது திமுகவில் எவ்வளவு பெரிய நேர்மையானவர்களுக்கு எவ்வளோ பெரிய நெருக்கடி ஏற்படுத்தி அவரை எப்படி ஒதுக்கி வச்சிருக்காங்கன்றதும், இன்றைக்கி ஆபாசவான்களாக இருக்கட்டும், இன்றைக்கி குற்றவாளி குற்றம் சுமத்தப்பட்ட நபர்களுக்கு இன்றைக்கி எவ்வளோ பெரிய இலாக்கா கொடுக்கப்பட்டிருக்கு.
ம்.
பொன்முடியை சொல்கிறேன், செந்தில் பாலாஜியை சொல்லலாம்.
ம். ம். ம்.
இன்றைக்கி இது இந்த மாதிரியான விஷயங்கள் நடந்து கொண்டிருக்கும் பொழுது இன்றைக்கி சின்ன செந்தில் பாலாஜி வெளியே வந்திருக்காரு, பார்த்தீங்களா?
ம். ஜாஃபர் சாதிக்க.
பார்த்தீங்களா? ஜாஃபர் சாதிக் அவர் தான் திமுகவோட சின்ன செந்தில் பாலாஜி.
ம்.
நல்லா புரிஞ்சுக்கோங்க, ஏன்னா அவ்வளோ ஃபன் சோர்ஸ் அந்த ஆள்கிட்ட இருக்குது.
ம்.
இதில் எனக்கு ரொம்ப வேதனையான விஷயம் என்னன்னாக்கா, எப்படி வந்து சர்வதேச லெவலில் வந்து மெத்து கடத்தின ஒருத்தன், இன்டர்நேஷ்னலுங்க, சாதாரண விஷயம் கிடையாது, இன்டர்நேஷ்னல் லெவலில் ட்ரக் கடத்தின ஒருத்தனுக்கு எப்படி தமிழ்நாட்டில் அவனுக்கு வந்து பெயில் கிடைக்குது? உலக நாடுகளில் எங்கேயாவது ட்ரக் கடத்தினவனுக்கு உள்ளூருக்குள்ளே கடத்தினவனுக்கு பெயில் கிடைச்சி பார்த்துருக்கீங்களா?
ம்.
சர்வதேச நீதிமன்றங்கள்லாம் நீங்கள் போனீங்கன்னா ட்ரக்கு கடத்தினதுக்காக தான் அவனை வந்து தூக்கில் போகிறது, அவனுக்கு வந்து நிரந்தரமாக சிறை கொடுப்பதுன்னு போகும். ஆனால் இவன் தமிழ்நாட்டில் உட்காந்துக்கிட்டு தமிழ்நாடு முழுக்க பரப்புனது இல்லாமல் அவன் இந்தியா லெவலில் தாண்டி உலக லெவலுக்கு கடத்திருக்கிறான்றதை அவனே வாக்குமூலமாக கொடுத்து ஒத்துக்கிட்டு இருக்கிறான். இன்றைக்கி அவனுக்கு வந்து ஈஸியாக பெயில் கிடைக்குதுனாக்கா எந்த மாதிரியான
குற்றச்சாட்டுகள் தானே இன்னும் நிரூபிக்கப்படலைல்ல, வழக்கு இன்னும் முடியலல்ல.
நான் கடத்திருக்கிறேன், நான் வாக்குமூலம் கொடுத்துருக்கான்ற செய்தியை நம்ம பார்த்தோம்.
ம்.
அப்போ அதுக்கு மேலே என்ன வேணும்? பிடிச்சது யார்? யார் பிடிச்ச? லோக்கல் போலீஸாக பிடிச்சது?
ம்.
நல்லா யோசிச்சு பாருங்கள். ட்ரக்குக்கு சம்மந்தப்பட்ட இலாக்காக்கள், அதுவும் வெளி வெளிநாடுகள்லேருந்து தகவல் கொடுக்கப்பட்டு தான் நீங்கள் வந்து அவனை அரெஸ்ட் பண்ணுறாங்க.
என்ஃபோர்ஸ்மெண்ட் வரும்போது இப்போ நம்ம செய்திகளை பார்த்த வரையும் மனோஜ் சிசோடியா வழக்கை முன்மாதிரியாக கொண்டு தான் பெயில் வழங்கியிருக்காங்க. அப்படி இருக்கும்போது கேஸ் இன்னும் நடந்துக்கிட்டு தானே இருக்கும். நான் இப்போது நடந்து முடிக்கிறது முடி இவர் தான் குற்றவாளி நம்மளே ஜட்ஜ்மெண்ட் எழுதுறோமா?
நீங்கள் ஒரு தீர்ப்பு, அந்த தீர்ப்பின் அடிப்படையில் சில விஷயங்களை வந்து மேற்கோள் காட்டி நம்ம சொல்கிறோன்னாக்கா, வயது பிள்ளைகள் வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னாக்கா பதினெட்டு வயசுக்கு உள்ளே இருக்கக்கூடிய பிள்ளைகளுடைய கை வைக்கிறதெல்லாம் வந்து பாலியல் சீண்டல்கள் கிடையாதுன்னு ஒரு தீர்ப்பு வந்துச்சு, தெரியுமா?
அலகாபாத் நீதிமன்றம்.
வந்துச்சா? இது உள்ளபடி நீங்கள் ஏற்றுக்கிறீங்களா? தீர்ப்பு சொல்கிறது நியாயம்னு ஏற்றுக்கிறீங்களா? ம் வயதுக்கு அந்த கிட்டத்தட்ட வயது வந்து பதினெட்டு வயசுக்குள்ள பிள்ளைங்க அப்போ பிடிச்சி பிடிச்சி கையை வச்சு அமுக்கி அவங்களுக்கான சீண்டல்கள் செய்யலாமா? நீதிமன்றம் சொல்லிடுச்சு சார், இது வந்து சீண்டல் கிடையாது, நான் போய் செய்கிறேன், என் மேலே வந்து போக்சோ போடக்கூடாது, என் மேலே வழக்கு போடக்கூடாதுன்னு ஒவ்வொருத்தனும் ஆரம்பிச்சாக்கா நீங்கள் வேடிக்கை பார்த்துருவீங்களா? இப்போ நீதிமன்றம் ஒரு விஷயத்தை சொல்கிறதுனாலேயே அது அப்பட்டமாக புனிதமாக இருக்குன்றது நம்ம எடுத்துக்கொள்ள முடியாது. தீர்ப்புகள்ன்றது எதன் அடிப்படையில் கொடுக்கப்படுதுன்றதை தாண்டி ம்
இல்லை, நான் அப்படி சொல்ல வரல. விசாரணை போயிட்டு தானே இருக்கு. இன்னும் முழுமையாக அவர் வந்து குற்றவாளிங்கிறது நிரூபிக்கப்படல. வழக்கு விசாரணை தானே போய்.
இப்போ போக்சோ வழக்கோ கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னாக்கா குண்டாஸ் வழக்கு வாங்கக்கூடிய நபர்கள்லாம் எப்படி சுதந்திரமாக வந்து பெயில் வாங்கிட்டு சுற்றுறாங்களோ அதே போல் சர்வதேச லெவலில் மெத்து வா மெத்து கடத்தின ஒரு ஒரு ஆள் வந்து ரொம்ப இயல்பாக வெளியில் வரானா, இது வந்து எதை முன்னுதாரணமாக வச்சு இப்படி அந்த தீர்ப்புகள் கொடுக்கப்படுதுன்றது. அப்போ வந்து ஒரு விஷயத்தை கிராண்டாவோ பிராண்டாவோ பெரிய லெவலில் பண்ணாக்கா நம்ம வந்து வெளியில் வந்துடலான்றதும். ஆனால் இங்கே வந்து ரொம்ப இயல்பாக இன்னொரு விஷயம் இருக்குது. தீர்ப்புகள் என்பது எழுதப்படுவது எதன் அடிப்படையில்னு பார்த்தீங்கன்னாக்கா சாட்சியின் அடிப்படையில்னு சொல்கிறாங்க.
ம்.
சாட்சியங்கள் வந்து சாட்சி சொல்லாமல் போனாலோ, சந்தேகத்தின் அடிப்படை வந்து குற்றவாளிகளுக்கு சாதகமாக இருந்து போதிய சாட்சி இல்லாத காரணத்தால் விடுதலை செய்கிறோம்னு சொல்லக்கூடிய பல வழக்குகள் நம்ம பார்த்துருக்கோம். பொழுது செந்தில் பாலாஜி குற்றவாளி தான் முதலமைச்சர் தீர்க்கமாக சொன்னாரா? சொன்னாரா இல்லையா? அரெஸ்ட் பண்ணணும்னு சொல்லிட்டு. ஆனால் அவரே வந்து இப்போ செந்தில் பாலாஜியை தியாகியை மாற்றி வச்சிருக்கட்டும், இது போன்ற நபர்கள்லாம் வெளியில் வருதுன்றது தமிழ்நாட்டுக்கான சாவக்கேடு. இப்போ இவன் என்ன பண்ணுவான்? வெளியில் வந்துட்டு அடுத்த வேலை என்ன பண்ணுவான்னு ஒரு விஷயம் இருக்குல்ல.
ம்.
ஏற்கனவே பார்த்தீங்கன்னாக்கா முதலமைச்சருக்கும் துணை முதலமைச்சருக்கும் ஒரு செக்கு கொடுத்தான், ஒரு குச்சி ஒரு குல்ஃபின்ற மாதிரி அவங்க வாங்கினாங்க. அவன் எந்த பணத்திலிருந்து ஈட்டப்பட்டிருக்கான்னு தெரிஞ்சதுக்கப்புறம் அந்த பணத்தை வந்து அவங்க திரும்ப கொடுத்தாங்களான்னு ஒரு கேள்வி இருக்குல்ல. இது வரைக்கும் இல்லை. அமீரை வச்சு நீங்கள் ஒரு படம் பண்ணதாக இருக்கட்டும், உதயநிதியுடைய துணைவியாரை வச்சு ஒரு படம் பண்ணுவதற்கான எல்லா வேலையும் பார்த்தா இருக்கட்டும், சினிமா துறையிலையும் அரசியலையும் எவ்வளோ பெரிய ஆதிக்கத்தில் செலுத்தினா இன்றைக்கி பணம் இருக்கக்கூடிய நபர்கள்லாம் வந்து எப்படி இயல்பாக வந்து அசோக் எப்படி ரெண்டு வருஷம் கழிச்சு போயிட்டு வந்து அழகாக இன்றைக்கி வந்து பெயில் வாங்கிட்டு இப்படின்னு பண்ணிட்டாரு.
ம்.
பொன்முடி எப்படி நீங்கள் பார்த்தீங்கன்னாக்கா த குற்றம் சாட்டப்பட்டும் கடைசியில் பார்த்தீங்கன்னா அவர் பெயில் வாங்கிட்டு இந்த பக்கம் வந்து உட்காந்துருக்காரு. செந்தில் பாலாஜி எப்படி அமைச்சராக வந்து உட்காந்துருக்காரு. இப்போ ஜாஃபர் சாதிக் எப்படி உட்காந்துருக்கான். இப்போ திமுக ஆட்சியில் வந்து இங்கே குற்றம் செய்யக்கூடிய நபர்களுக்கு ரொம்ப சுதந்திரமாக எளிமையாக எதுவும் சாத்தியம் பொழுது கூடிய சீக்கிரம் அப்போ ஞானசேகரன் வெளியில் வந்துடுவான். கரெக்டுங்களா?
ம்.
நம்ம அப்படி தான் அதை பார்க்க முடியுது பொழுது இது ஒரு ஆட்சி முறையா?
ம். ம்.
குற்றங்களே செய்யாமல் குற்றவாளிகளை தண்டிக்கக்கூடிய ஒரு நெறிமுறையான ஒரு ஆட்சியை கொண்டு போகிறவன் தான் நல்ல தலைவன். குற்றவாளிகளின் கூடாரத்திற்கு ஒரு தலைவனாக இருந்து கொண்டு இருப்பதுன்றதுக்கு ஒரு நல்ல தலைவனுக்கு பேர் கிடையாது இல்லையா?
ம்.
இப்படிப்பட்ட ஒரு மோசமான ஆட்சியை நம்ம என்னன்னு சொல்ல முடியும்? சொல்லுங்க பார்ப்போம்.
ம். இப்போ இன்னொரு பக்கம் டாஸ்மார்க்கில் அமலாக்கத்துறை ரைடு நடந்தது.
ம்
ஏற்கனவே வந்து இந்த ரைடுங்கிறது சட்ட, அதாவது தமிழக அரசுகிட்ட அனுமதி பெறாமல் நடந்த அந்த ஒரு ரைடை வந்து நீக்கம் செய்யணும், அது மாதிரி பணியாளர் அதாவது அரசு ஊழியர்களை வந்து துன்புறுத்தினாங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த இதை தடை கோரி போனாங்க.
ம் ம்
இப்போ அந்த வழக்கினுடைய இருபத்தி மூணாம் தேதி அதோடைய தீர்ப்பு வரும் அப்படின்னு சொல்லிட்டு எதிர்பார்க்கப்படுது. இப்போ இந்த டாஸ்மார்க் வழக்குடைய நிலை என்ன வரும்? ஏற்கனவே தமிழக அரசு உச்சநீதிமன்றம் போனதுக்கு தமிழக அரசு நீதிமன்றம் வந்து கண்டனம் தெரிவித்து அதெல்லாம் பார்த்தோம், வாபஸ் பெற்றாங்க உச்சநீதிமன்றத்திலேருந்து.
ம் ம்
இப்போ இந்த தீர்ப்புங்கிறது எப்படி வரும்னு நம்ம எதிர்பார்க்கலாம்?
இருபத்தி மூணாம் தேதி வர்றது இருபத்தி மூணாம் புலிகேசி மாதிரி ஒரு என்டர்டெயின்மெண்ட்டான தீர்ப்பாக இருக்கிறதுக்கான வாய்ப்புகளும் இருக்கலாம். ஜாஃபர் சாதிக்கே இந்த மாதிரி ஒரு நிலைமை. ஆனால் இது <clears throat> கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா செந்தில் பாலாஜி எவ்வளோ ஜாலியாக இருக்கிறாரு, பொன்முடி எவ்வளோ ஜாலியாக இருக்காரு. பொன்முடி பொன்முடி மீது வந்து நடவடிக்கை எடுக்க சொன்னாங்களா நீதிமன்றம்? அவர் மீது வழக்கு பதிவு சொல்லி சொல்லியிருக்காங்களா?
ம். ம்.
பண்ணாங்களா தமிழ்நாடு அரசு இது வரைக்கும்?
ம்.
தமிழ்நாடு காவல்துறை செஞ்சிச்சா சொல்லுங்கள்? ஏன் செய்யலை?
ம்.
நீதிமன்றம் எவ்வளோ வலியுறுத்தின பிறகும் நீங்கள் உங்கள் போக்கில் தான் உங்கள் வேலையை செஞ்சுக்கிட்டு இருக்கீங்க பொழுது இதில் மட்டும் என்ன பெரிய தீர்ப்பு வந்து நம்ம எதிர்பார்க்க முடியும்? செந்தில் பாலாஜிக்கு ஒரு நெருக்கடி வரலாம் உச்சபட்சமாக.
ம்.
அவர் வந்து எனக்கு இதுக்கு சம்மந்தம்னு யாரையாவது கை காமிச்சு விட்டு போகலாம், கேஸு அடுத்த கட்டத்துக்கு போகலாம், அப்படியே இழுத்துக்கிட்டு போகலாம். நீங்கள் வந்து அன்றை மற்ற எல்லா நபரும் சொல்லக்கூடிய வார்த்தை வந்து அரவிந்த் கெஜ்ரிவாலை போல் வந்து முதல்வர் கைது செய்யப்படுவார்.
ம்.
நம்ம ஆரம்பத்துலேருந்தே சொல்கிறோம், அது சத்தியமாக நடக்கவே நடக்காது, அப்படி கைது செய்ய மாட்டோமானாங்க.
ம்.
இப்போ அரவிந்த் கெஜ்ரிவால் நேற்று அவருடைய மகள் கல்யாணத்தில் ஜாலியாக வந்து குத்தாட்டம் போட்டுட்டு தான் இருக்கிறாரு. இன்றைக்கி எல்லாரும் கைது செய்யப்படுறது போட்டு பிம்பம் ஏற்பட்டாலும் தமிழ்நாட்டு அரசியல் களத்தை பொறுத்த வரைக்கும் திமுகவை சார்ந்த பெரிய நபர்கள், பெரும்புள்ளிகள் கைது செய்யப்பட்டார்கள், சிறையில் அடைக்கப்பட்டார்கள், இத்தனை ஆண்டு காலமாக சிறை தண்டனை அனுபவிக்கப்பட்டார்கள் என்ற வரலாறுலாம் பெருசாக கிடையாது.
ம். இல்லை, இன்னைக்கு எச் ராஜா இன்னைக்கு பேட்டியில் சொல்லும் போது சொல்லிட்டு இருக்காரு, தமிழ்நாட்டுடைய கெஜ்ரிவால் விரைவில் கைது செய்யப்படுவார் அப்படின்னாரு.
சும்மாங்க, அதெல்லாம் உருட்டு. அதாவது டிஆர்பிக்காக எச் ராஜா வந்து நம்ம நம்ம பேசுறது நாலு பேர் பார்க்கணும், கான்ட்ரவர்சின்றதுக்காக பேசுகிறார். அது போன்ற ஒரு முட்டாள்தனத்தை ஒருபோதும் வந்து மத்திய அரசு செய்யாது, எலெக்ஷன் டயத்தில் செய்யவே மாட்டாங்க. பொலிட்டிக்கல் ஸ்ட்ராட்டஜின்னு அவங்க நல்லா தெரியும். ஸ்டாலினை கைது செஞ்சார், அவர் வந்து எவ்வளோ பெரிய அனுதாபம் உண்டாகும், வயது முதிர்ந்த நபர்னு ஒன்று இருக்குது, அவர் உடல்நிலை குறித்து ஒரு விஷயம் இருக்குது. ரெண்டாவது வந்து bjp திட்டமிட்டு ஒரு அடக்குமுறையை கையாண்டுகிறதுன்ற மாதிரி இவங்க வந்து மதவாத கட்சி எப்படி ஒன்று சேர்ந்துட்டாங்கன்ற மாதிரி வேறு பிரச்சாரம் பண்ணுவாங்கன்னு தெரியும். பட் ஆனால் இவ்வளோ பெரிய முறைகேடு நடந்திருக்குன்னு சொல்லப்படுகிறதுன்னு பொழுது இதில் சம்மந்தப்பட்டவங்க வெறும் செந்தில் பாலாஜி தானா? அங்கே தான் பெரிய பிரச்சனையே. செந்தில் பாலாஜி கிடையாது. ஏற்கனவே ஒரு ஒன்றரை வருஷம் ஜெயிலில் இருந்த பொழுது அப்போ யாரெல்லாம் உள்ளே இருந்தால் இது யார் வரைக்கும் நீளும், முத்துசாமி வரைக்கும் நீளும், ஐஏஎஸ் அதிகாரிகள், அப்புறம் உயர்மட்ட அதிகாரிகள், இதை தாண்டி இந்த பணத்தை யார்கிட்ட கொடுத்தாங்க எக்ஸ்ட்ரா, இது இந்த இது இந்த முறைகேடு இல்லாமல் பாட்டிலுக்கு பத்து ரூபாய் எக்ஸ்ட்ரா வாங்கினதோடைய விளைவெல்லாம் இருக்குல்ல, இதெல்லாம் வந்து சட்டவிரோதமாக அந்த பணத்தை யார்கிட்ட கொடுத்தார்கள், பதுக்கி வச்சிருக்காங்க பொழுது தான் நீங்களை வந்து உதயநிதி வரைக்கும் டார்கெட் பண்ணி அமித்ஷா வந்து அந்த அன்னைக்கு பேசிட்டு போனதுன்னும் பொழுது, ஆனால் சமரசங்கள் தொடர்ச்சியாக நடந்து கொண்டே இருக்கிறது. நீங்கள் இது வரைக்கும் பாருங்களேன், எல்லா மூத்த அமைச்சர் மீதும் வழக்கு வந்துருச்சா? துரைமுருகன்லேருந்து நீங்கள் ஆரம்பிச்சிட்டிங்கனாக்கா எல்லா பெரும்பாலும் எல்லார் மேலேயும் வழக்கு வந்துருச்சு. அதேமாதிரி இந்த அமலாக்கத்துறை வரதாக இருக்கட்டும், ஐடி வரதாக இருக்கட்டும், இன்கம் டேக்ஸ் வரதாக இருக்கட்டும், இது போன்ற வந்து பண பரிவர்த்தனை வரதாக இருக்கட்டும், அதுக்கப்புறம் மணல் வழக்காக இருக்கட்டும், எல்லா வழக்கும் வந்திருக்கு. பல விஷயத்தை பார்த்துருக்கு. தீர்ப்பு இது வரைக்கும் எழுதப்பட்டு இந்த அமைச்சர் உள்ளே போய் இத்தனை வருஷம் ஜெயிலில் இருந்துட்டார். திமுகவில் காட்டுங்க. எனக்கு தெரிஞ்ச அதிமுகவில் ஜெயலலிதாவுக்கு மட்டும்தான் கிடைக்கப்பட்டுச்சு, காட்டுங்களா? அதை தாண்டி இந்த பக்கம் அதுவும் கூட ஏன் கிடைக்கப்பட்டுச்சு உங்களுக்கு தெரியும். அது மோடியா லேடியான்னு ஒரு ஸ்டாண்ட் எடுத்து அது வேறு மாதிரி போகும்போது எவ்வளோ பெரிய பொலிட்டிக்கல் ப்ரெஷருக்குள்ளே கொண்டு போனாங்க, நம்ம அதெல்லாம் பார்த்தோம். ஆனால் இந்த பக்கம் அப்படியே வாங்க, திமுக சரணாகதின்னு போயிடும். அவர்களுக்கு தெரியும் என்ன மாதிரியான ஸ்ட்ராட்டஜி நடக்கும். நீங்கள் டூ ஜி வழக்கப்பயே என்ன நினச்சி உங்களுக்கு தெரியும் இல்லையா? கீழே ரைடு மேலே பேரம்னு சொல்கிற கைதெல்லாம் நம்ம கேள்விப்பட்டிருக்கணும் பொழுது அந்த விஷயத்தில் திமுக மிக எளிமையாக போகணும் பொழுது மக்கள் ஏதோ ஒரு மாற்றம் நடந்துடும், குற்றவாளிகள்லாம் தண்டிக்கப்பட்டுருவாங்க அப்படின்னாக்கா இந்த குற்றவாளிகளுடைய கூடாரமாக இருந்து கொண்டு இன்றைக்கி வந்து எதை வேண்டுமானாலும் வந்து மாற்றக்கூடிய வல்லமை படைத்திருக்கக்கூடியதுனால தான் நம்ம ஒரு ஆட்சி மாற்றமே வேணும்னு எதிர்பார்க்குறோம். இது வரைக்கும் வந்து திமுக விட்டால் அதிமுக, அதிமுக விட்டால் திமுகன்னு இப்படி தான் போயிட்டு இருக்கும்போது ச சரிசமமாக அவரோட சண்டை செய்வதற்கு ஆள் இல்லாமல் போனதுனுடைய விளைவு இப்படி போயிருக்கிற பொழுது இன்றைக்கு விஜயோட வருகை என்பது நிச்சயமாக அரசியல் காலத்தில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் விஜய் ஒவ்வொரு பிரச்சார கூட்டத்திற்கும் போகும்போதும் மக்களை சந்திக்கும் போதும் நடைபயணம் போகும்போதும் ஒரே வார்த்தை தான், தப்பு பண்ணியா பண்ணலையா, கொள்ளை அடிச்சியா அடிக்கலையா, உன் மீது ஊழல் வழக்கு இருக்கா இல்லையா, இந்தந்த வகையில் இவ்வளோ இவ்வளோ சொத்து சேர்த்துருக்கியா இல்லையான்னு கேள்வி கேட்டு இந்தந்த வழக்குகள் இந்த மாதிரி போகப்பட்டது அப்படின்னும் பொழுது மக்கள் பிரச்சனையை குறித்து எல்லாம் பேசும்பொழுது அன்றைக்கு திமுக விழிப்புதுங்கி நிற்கும்.
ம்.
அதனால தான் இன்றைக்கி வந்து முப்பது கட்சி ஒன்று சேர்ந்துட்டு விஜய் அடிக்கக்கூடிய நிர்பந்தத்துக்கு கொண்டு போயிருக்காங்க. குறிப்பாக சிறுபான்மை ஓட்டை வந்து சிதறி போயிருன்றதுனாலையும் எப்படி வந்து வடநாட்டிலேருந்து ஒரு ஆளை கூப்பிட்டு வந்து ஃபத்வா கொடுக்க வைக்கிறேன்னு சொல்லி அதுவும் எடுபடணும்னு கிறிஸ்தவர்களுக்கு எதிராக இப்போ விஜய்ன்னு சொல்லி ஒரு விஷயத்தை ஆரம்பிச்சுட்டு இருக்காங்க. பார்த்தீங்களா நீங்கள்?
ம்.
அந்த மாதிரியெல்லாம் அவர்கள் வந்து விஜய் விஜய் மீது வந்து ஒரு விஷயத்தை கட்ட வச்சுட்டே இருக்காங்க பொழுது அப்போது எவ்வளோ பெரிய ஒரு நம்ம பார்க்குறோம் ச ச நிகழ்காலத்தில் நம்ம பார்க்குறோம்ல, நம்மளுடைய வயதுக்கு நமக்கு தெரிஞ்ச வரைக்கும் நம்ம பார்க்குறோம்ல, வரலாறு படிக்கும்போது பார்க்குறோம்ல, ஊழல் செய்வதை கூட உற்சாகமாக பெரிய லெவலில் செஞ்சுட்டா ஊழல் செஞ்ச பணத்தை வைத்தே நம்ம வெளியில் வந்துடலாம்.
ம். ம்.
நீங்கள் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு ஐம்பது கோடி நீ ஊழல் செய்கிற, ஆயிரம் கோடி ஊழல் செய்கிற, ஆயிரம் கோடியில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஐம்பது கோடி செலவு பண்ணு, முடிஞ்சு போச்சு, எல்லாமே செட்டில், மிச்சம் தொள்ளாயிரத்தி ஐம்பது கோடி உங்கள்கிட்ட இருக்கும்.
ம். ம். ம்.
அப்படின்ற உனக்கு நல்லா தெரியும், திருட தெரியும், நல்லா வல்லமையாக சில வேலை செய்ய தெரியும்னாக்கா உனக்கு அமைச்சர் பதவியில் நீ போய் அமர்வதற்கோ கட்சியில் உச்ச பதவியில் அமர்வதற்கோ நீ பெரிய வந்து திறமை வாய்ந்த நபராக பார்க்கப்படுகிறாய் அப்படின்ற மாதிரி தான் இன்றைக்கி அரசியல் களத்தை கொண்டு போய் வச்சுருக்காங்க.
ம்.
பொழுது இந்த நிலை மாறாதவரை இப்படி நம்ம ஒவ்வொரு விஷயத்திற்கும் உட்கார்ந்து பேச வேண்டியதான்.
ம். ம்.
ஆனால் எந்த முடிவும் எட்டப்படுவதற்கு இந்த ஆட்சியில் வந்து வழிவகையே கிடையாது. பொழுது இங்கே தான் நீங்கள் புரிஞ்சுக்கணும், bjp திமுகவுடைய மறைமுக உறவுகளை நீங்கள் புரிஞ்சுக்கணும். ஒரு கட்சியை முடிச்சு விடுவேன்னு சபதம் போட்டாக்கா இவ்வளவு பெரிய ஊழல் செஞ்ச நபர்களை முடிக்கணுமா முடிக்கக்கூடாதா?
ம். ம்.
எப்படி எல்லா நபர்களும் தப்பிக்கிறாங்க? அப்போது நீ அதிமுக மிரட்டி உன் வசம் வச்சுப்ப, திமுகவை எதிரி மாதிரி காண்பிச்சு கொண்டு நீ என்னெல்லாம் நினைக்கிறியோ அதை இங்கே செய்வதற்கும் ஆர்எஸ்எஸ்ஸை பிரம்மாண்டமாக வளர்ச்சி பெறுவதற்கும் நீ திமுகவை இந்த பக்கம் பயன்படுத்தி கொண்டே போகிற பொழுது இவ்வளவு தான் திமுக, இதுதான் வந்து bjp பொழுது அதுக்கு தான் விஜய் அவர்கள் இன்றைக்கு ஒரே அடி அடுத்து கோயம்புத்தூருக்கு போகிறேன்னு சொல்கிறது எதுக்கு?
ம்.
அடிக்கும் போது என்னுடைய அரசியல் எதிரி கொள்கை எதிரி ரெண்டு பேரும் அடிக்கிறேன், பாம்பை வால் அடிக்கக்கூடாது தலையில் அடிக்கணும் வாங்கல, அந்த அடி அங்கேருந்து ஆரம்பிக்க போகிறேன்றது தான் அவருடைய அரசியல் வருகையும் கோயம்புத்தூருக்கு போகிறதுமாக நான் பார்க்குறேன்.
ம். சரிங்கண்ணா. நிகழ்ச்சியில் பங்கேற்று உங்களுடைய கருத்துக்களை பகிர்ந்து கொண்டமைக்கு நன்றி.
நன்றி.